omsairam. என் அன்பு குழந்தையை, எத்தனை தோல்விகள் வந்தாலும், கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும் அதைக் கண்டு யாரும் துவண்டு விடவில்லை, பயப்படவில்லை, பின்வாங்கவில்லை. ஏன்னா அவர்கள் அதை எதிர்கொண்டார்கள், சமாளித்தார்கள், முறியடித்தார்கள், முன்னேறினார்கள். அதுதான் அவர்கள் உயர்வுக்கு காரணம். ஒன்று தெரியுமா? உலகில் வெற்றி பெற்ற மனிதர்களை உற்று நோக்கினால் ஒன்று மட்டும் நன்றாக தெரியும், அவர்களும் தோல்விகளை சந்தித்தவர்கள்தான். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கிற வைராக்கியம், அதற்கான விடாமுயற்சி, தொடர் உழைப்பு, இந்த நல்ல குணங்கள், இந்த நல்ல பண்புகள் தான் அவர்களை சிகரத்திற்கு கொண்டு சென்று விட்டது. அந்த எண்ணம் உங்களுக்கும் இருக்குமானால் நீங்கள் கூட அந்த நிலைமையை, அந்த நிலையை அசாத்தியமாக அடையலாம். சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே உங்களை நீங்களே செதுக்கி உயரும் சாதனைதான் வாழ்க்கை தங்கமே. யாரை வேண்டுமானாலும் நல்லது செய்தால் பாராட்டணும். பாராட்டுவதற்கு பாராட்டப்படும் பொருளோ மனுஷனோ அருகதையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாரா பாராட்டுபவரின் அருகதை தான் முக்கியம். உங்கள் வாழ்க்கையை மெலிதாக தொட்டு செல்லும் மனிதர்கள் செய்யும் சின்ன சின்ன காரியங்களை பாராட்டுங்கள். அவர்களுடைய நாள் அன்று நிச்சயம் சிறப்பாக இருக்கும். உங்களோடு வாழும் மனுஷங்களோட நல்ல பண்புகளை, நல்ல செயல்களை பாராட்டுங்கள். அது அவர்களின் வாழ்க்கையே சிறப்பானதாக மாற்றும். வீட்டுக்குள் தேவைக்கு அதிகமான பாராட்டு அவசியமா என்று வாதாடுவார்கள். அது வீண் வாதம். பாராட்டுகள் அதிகமானால் பாதகம் இல்லை, குறைவானால் தான் பாதகம். முடியாதவரிடம் முடியும் என்று சொல்லி சற்று அதிகப்படியாக பாராட்டினால் பிழை இல்லை. ஆனால் முடியும் என்பவரையும் பாராட்டாமல் விடும்போது பலர் தங்கள் திறமைகளின் மேல் நம்பிக்கை வைக்க தவறுகிறார்கள். பெரிய குடும்பத்தில் வாழும் சூழலில் கூட பெரிய பாராட்டுகள் அவசியப்படவில்லை. நல்ல வார்த்தைகள் வந்து விழுந்து கொண்டிருக்கும். இன்னும் மூன்று பேராய் நான்கு பேராய் சிரித்துள்ள குடும்பங்களில் வாய்மொழியே குறைந்து வருகிறது. அவசர யுகத்தில் பாராட்டுக்கு ஏது நேரம்? ஒரு நாள் முயற்சி செய்யுங்கள். ஒரு பத்து பேரை இன்று மனதார பிரதிபலன் பார்க்காமல் அவர்கள் நல்ல செயலுக்கு பாராட்டுங்கள். சங்கிலி தொடர்ச்சியாக நல்ல நிகழ்வுகளை நடத்துவீர்கள். ஒருவரை பாராட்ட வேண்டும் என்று தோன்றிவிட்டால் அவரிடம் பாராட்டத்தக்க பண்புகளை தேட ஆரம்பிப்பீர்கள். அது நல்ல உறவுக்கான வீரிய விதையை தூவும். பாராட்டு ஒரு மூலதனம். அது பன்மடங்கு பெருகி உங்களிடம் திரும்ப வந்து சேரும் என்பதுதான் உறுதி. உங்களை தொட்டு செல்லும் உறவுகளில் மனிதர்களில் யாரையெல்லாம் பாராட்டலாம் என்று பட்டியல் போடுங்கள். இன்றே செயல்படுத்துங்கள். உறவுகளில் குறைகளை சொல்வதை தள்ளி போடுங்கள்.